மக்களே வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னா தம்பியோட ஃபங்க்ஷனுக்காக பாபநாசம் வந்திருக்கோம். ஹரிஹர புத்திர ஐயனார் கோயிலுக்கு வந்திருக்கோம். பாபநாசம் டிப்போல இருந்து கொஞ்சம் தூரம் நடந்து வர மாதிரி ஒரு இடம்.
சாமியே சரணமையப்பா.
அது ஒன்றும் இல்லை, தம்பி ஒரு வாரம் விரதத்துல இருந்திருக்காப்ல, அதனால கொஞ்சம் மலை ஏறிக்கிட்டு இருக்காரு.
இப்ப மலை ஏறிக்கிட்டு இருக்காரு.
ஸோ வந்து தம்பியோட தம்பி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு நல்ல மனுஷங்களை சம்பாரிச்சு வச்சிருக்கான். ஸோ அதில் நாங்களும் ஒரு ஆளுங்கிறப்போ தம்பி பேர் வந்து சீனிவாசன் உட்கார்விங்கன்னு சொல்லி கோயில்பட்டியில் ஒரு பெரிய ஒரு ஒரு ஒட்டு ஒட்டு சம்பந்தமான டிசைன் வச்சிருக்காப்புல.
அங்க டிசைன் யூனிட்டே வச்சிருக்கோம்.
ஸோ வந்து நாங்கள் அதுக்காக தான் வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து இந்த ஐயனார் கோயில் வந்து ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஏழு வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது எனக்கு தெரிஞ்சு எக்ஸாக்டாக தெரியல, மேலே தான் அந்த கோயிலோட இது இருக்குது. ஸோ வந்து இந்த கோயிலேருந்து போகும்போது ஜீப்லேயோ இல்லை அப்படின்னா மாட்டு வண்டியோ போகும்போது ரிப்பேர் ஆயிருமா. ஸோ அடிக்கடி ரிப்பேர் ஆகிருக்கு ஆகிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி இங்கே வந்து இந்த ஸ்தலம் அங்கேருந்து பிடிமண் எடுத்துகிட்டு வந்து இங்கே வந்து இந்த கோயிலை வந்து வச்சுட்டாங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ ஃபுல் வீடியோ தான் வரப்போகிறது. இந்த நாங்கள் எப்படி வந்து இந்த கிடா வந்து வெட்டணும் வச்சோம் இந்த இதெல்லாம் மாமா வாங்க.
வாங்க வாங்க.
நம்ம கடை பேருன்னு சொல்லியிருக்கோம்.
ஆமாம், இதெல்லாம் வந்துட்டு நம்ம ஃபுல் இது பண்ண போகிறோம். ஸோ வந்து மாமா வந்து குணா இலப்பகம் அப்படின்னு சொல்லிட்டு தம்பியோட பக்கத்தில் வந்து வச்சிருக்காங்க.
White shirt white shirt white shirt white shirt.
இது வந்து எந்த ஒரு கடையோட விளம்பரமும் எதுவும் கிடையாது. ஸோ வந்து நாங்கள் எல்லாமே ஒரு ஒரே ஒரு சொந்த பந்தங்கள். ஆமாம்
அதாவது நேர்த்திக்கடன் முடிக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆயிட்டதுனால நாங்கள் வந்து கிடா வெட்டி அந்த கறியை வந்து சமைக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இந்த சமைக்கிற டயத்தில் மேலே அகத்தியர் ஃபால்ஸில் போய் குளிச்சுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியாக நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். ஸோ வந்து அது வந்து பயங்கர வெயில், அப்படி ஒரு வெயில், அதாவது மலங்காட்டில் இப்படி ஒரு வெயில் இருக்குமா அப்படின்னு சொல்கிற மாதிரி இருந்தது.
மக்களே பார்த்தீங்க அப்படின்னா கிடாக்கறி வந்து கொஞ்சம் நேரம் ஆகிறதுனால கிடாக்கறி வந்து கொஞ்சம் நேரம் ஆகிறதுனால நாங்கள் வந்து அந்த ஒரு ரெண்டு மணி நேரத்தை நாங்கள் வேஸ்ட் வேஸ்ட் பண்ணாம ஸோ கீழே பாபநாசம் கீழே இருந்து மேலே போய் அகஸ்தியர் அருவியில வந்து குளிக்கிறதுக்காக ஒரு ஜீப்பு வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ வந்து அண்ணன் ஜீப்பில் தான் வந்து மேலே போய்கிட்டு இருக்கோம்.
மகேந்திரா மகேந்திரா கிலோ என்ன?
ஆ அண்ணே. ஆ ஸோ வந்து கீழே வந்து ஒரு ஆளுக்கு இந்த ஃபாரஸ்ட்டுக்கு போகணும்னா ஒரு இருபது
பேசுறீங்களா?
ஏய் என்ன மகேந்திரனே போனேன் போய் கொடுத்துட்டா மொத்தம் நம்ம கீழே இறங்கி கலெக்ஷன் பண்ணிக்கோ.
ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. ஆ
போ போ.
இது ஆளு இவங்களுக்கே கொடுக்கணும்.
எவ்வளவுதான் கொடுக்க போறாரு மொத்தமா?
இல்ல அது கொடுக்கல ரைட்டு, இவங்களுக்கே கொடுக்கணும். உங்களுக்கு
என்ன கூப்பிட்டாருண்ணே?
கூப்பிட்டா திறந்துடுவோம்.
நம்ம ஏ வண்டியிலே நம்புறோம் இறக்கம் நிக்கி.
இவங்களுக்கு கொடுத்தா
ஆ திறந்துடு.
தெரியுது, வண்டி தான் கொடுக்கணும்.
ஏ திறப்பா, எனக்கு திறக்க முடியல குமார்.
அது இருக்கணும், இது இருக்கும், அது எனக்கு.
ஏ.
ஸோ மக்களே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த மேலே அகஸ்தியர் ஃபால்ஸ் போகிறதுக்கு இருபது ரூபா டிக்கெட் வாங்குறாங்க. ஸோ இருபது ரூபாய்க்கு நம்ம டிக்கெட் எடுத்துட்டு மேலே வந்து ஜீப்பில் தான் போக முடியும். மற்ற ஓன் வெஹிக்கிள் எதுலையும் போக முடியாது. ஜீப்பு வேனை தான் போக போகுது. ஸோ வாங்க அகஸ்தியர் ஃபால்ஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
மற்ற மலை பிரதேசங்களில் மழை இல்லை அப்படின்னா அந்த பூமி வந்து வறண்டு போய் தான் இருக்கும். ஸோ பாபநாசத்தை பொறுத்தளவு அந்த மாதிரி இல்லை. எப்பயுமே இங்கே தண்ணி வர்றதுனால இங்கே வந்து நல்லா கண்ணுக்கு வந்து குளிர்ச்சியாக பச்சை பசேர்னு இருந்தது. ஆனால் அங்கே இருக்கிற வெக்கை வந்து பயங்கரமாக இருந்தது. அந்த சித்திரை மாதம் நம்ம போயிருந்ததுனால, அதாவது நம்ம போன வாரம் சண்டே போயிருந்தோம், அவ்வளோ வெக்கை இருந்தது. இந்த டேம்லேருந்து பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருந்தது. நீங்களும் பாபநாசம் போனீங்க அப்படின்னா மறக்காமல் அந்த அந்த அகஸ்தியர் ஃபால்ஸில் போய் குளிங்க. ஃபில்ட்ரு வாட்டர் தோற்று போவாங்க அந்த அளவுக்கு அந்த அகஸ்தியர் ஃபால்ஸோட மூலிகை தண்ணி அவ்வளோ இதாக இருந்ததுனால ரொம்ப தடவை கு- குளிச்சுட்டு குடிச்சிட்டு தான் இருந்தோம். வரல வரல அப்படின்னு சொன்னவங்க மாமாலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஃபால்ஸில் போய் குளிச்ச உடனே ஃபால்ஸ்லேருந்து வீட்டுக்கு வர்றதுக்கு ரொம்ப யோசனை பண்ணிட்டு இருந்தாங்க.
ஸோ இங்கே தான் வந்து இறக்கி விட்றாங்க மக்களே. இந்த இடத்துல இறக்கி விட்டு பாருங்க, இது வரைக்கும் இதுக்கு மேலே வந்து கார் போகாது. இங்கே ஹோன் வெஹிக்கிளாக இருந்தாலும் இதாக இருந்தாலும் இங்கே இறக்கி விட்டு விளையாட வச்சுக்கலாம். ஸோ இதுதான் போகக்கூடிய வழி பாருங்க, இதுதான் வந்து போகக்கூடிய வழி. இங்கே தான் அப்படியே அகஸ்தியர் ஃபால்ஸுக்கு
வெளிநாட்டுக்கு வரவங்களா இந்தியா வந்து லைஃப் என்ஜாய் பண்ணுது.
அதேதான். ஆனா அங்க ஏனே இந்தியால இயற்கையா இருக்கா?
சூப்பரா இருக்கணும்.
இயற்கையா இருக்கு,
ஐயா, இந்தியா மிஞ்சி நாடே கிடையாது.
நாடே கிடையாது.
ஆமா,
இந்த கேரி பேக் தான் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிருங்க,
கேர்பே கூசு சட்டப்படி குற்றம், யூஸ் பண்ணக்கூடாது.
அதை யூஸ் பண்ணாதீங்க.
வந்தோமா லைஃப் எல்லாம் என்ஜாய் பண்ணோமா, லொக்கேஷனை பார்த்தோமா, ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போறதுக்கு பெஸ்ட் ஏரியா.
வேற எது ஆ வேற என்னென்ன விலங்குகளுக்கு என்னென்ன இது இருக்கோ அதுக்கு அதை வந்து போய் வம்புல கூடாது.
பம்பு இழுத்தோம்னா நம்மளை கடிக்கும்.
ஆமா,
நம்ம சும்மா போனால் அதில் வந்து நம்ம நம்ம என்ஜாய் பண்ணுவது.
அதேதான். ஓகேண்ணே.
Thank you.
மக்களே பாத்தீங்க அப்படின்னா இப்போ வந்து அகஸ்தியர் ஃபால்ஸ் கொஞ்சம் தூரம், ஒரு அரை கிலோமீட்டர் கூட இல்லை, அது அவ்வளோ தூரத்தில் நடந்து வர மாதிரி இருக்கு. ஸோ அங்கேயே வெஹிக்கிள் நிப்பாட்டிட்டு, ஓன் வெஹிக்கிளாக இருந்தாலும் நம்மளோட கார்ல வந்தாலும் அங்கேயே நிப்பாட்டிட்டு வர்ற மாதிரி இருக்கு. ஸோ வந்து பத்து பேர் வர்ற மாதிரி அலௌட் இருக்கு. அறுநூறுவா வசூல் பண்றாங்க. கூட்டு போயிட்டு கூட்டு வந்துருவாங்க. ஒரு ஆளுக்கு என்ட்ரி வந்து இருபது ரூபா டிக்கெட் பண்றாங்க. போய் குளிக்க போறோம், வாங்க. மக்களே பாத்தீங்களா, இங்க பாருங்க, சொர்க்கத்தை கொண்டு வந்து, சொர்க்கமே எங்க இருக்கு. ஸோ வந்து கிடா விருந்து லேட் ஆனதுனால நாங்க வந்து இப்ப குளிச்சுட்டு குடிச்சிட்டு குளிச்சுட்டு சாப்பிட போறோம்.
என்னதான் செலவு பண்ணி நீங்கள் வந்து கிஷ்கிந்தா அந்த மாதிரி இடங்களுக்கு போனாலும் ஸோ வந்து இந்த இயற்கையாக குளிக்கிற அந்த தண்ணியில் குளிக்கிற சுகமே தனி. அந்த மாதிரி நம்ம வந்து சுகம், அதாவது இங்கே வந்து குளித்த உடனே மனசு வந்து அவ்வளோ குழந்த மாதிரி மாறிடுச்சு. ஸோ ஒரு நாங்கள் ஒரு குழந்தையா ஒரு ஃபீல் பண்ணோம். ஸோ வந்து நீங்கள் இந்த லீவில் வந்து நீங்கள் ஒரு பெஸ்ட்டு பார்ட்டு நல்லா வந்து நீங்கள் குளிக்கணும், நல்லா ஃப்ரீயாக வந்து குளிச்சுட்டு போகணும். அதாவது சண்டே வராதிங்க, நாங்கள் சண்டே தான் வந்திருந்தோம். நாங்கள் ஃபங்க்ஷனுக்கு வந்திருந்தாலும் சண்டே வந்திருந்தோம், நிறைய கூட்டம் இருந்தது. மற்ற டைமில் நீங்கள் வந்தீங்க அப்படின்னா நல்லா வந்து மேலே குளிக்கிறதுக்கு அலௌடு இருக்குது. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மூன்றரை மணிக்கு மேலே வந்து மேலே விட மாட்டாங்க. அதுக்குள்ளே நீங்கள் வந்து காலையிலேயே வந்து கீழே நம்ம அந்த இதில் சிவன் கோயிலில் குளிச்சுட்டு அதுக்கப்புறமா சாமி கும்பிட்டுட்டு மேலே வந்து இந்த ஃபால்ஸில் வந்து குளிங்க, சூப்பராக இருக்கும்.
ஒவ்வொரு மனுஷனும் தண்ணியை பார்த்த உடனே குழந்தையா மாறிடுறான். அதுக்கு வந்து இது ஒரு எக்ஸாம்பிள். தண்ணியை பார்த்தோன்னா குழந்தையா மாறி அந்த ஓகே. அதாவது மக்களே, நீங்க வந்து எங்க போனாலும் இப்படி ஒரு சிறப்பான நடிகரை பார்க்க முடியாது. அதான் எங்க அண்ணன் நாராசன.
நாங்கள் வந்த ஜீப் வந்து ஒன் ஹவர் வெயிட் பண்ணி குளிக்க வச்சு கூப்பிட்டு போனாங்க. ஸோ வந்து ஒன் ஹவர் வரைய வெயிட் பண்ணி குளிச்சுட்டு நல்லா போகலாம். ஸோ ஒன் ஹவருக்கு மேலே நீங்கள் ரெண்டு ரெண்டு மணி நேரம் குளிக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்த ஜீப்பை வந்து உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா சார்ஜ் வந்து போடுற மாதிரி இருக்கும். ரொம்ப சூப்பராக வந்து சால்னா வந்துட்டுருக்கு. ஸோ வந்து சால்னாவும் மட்டனும் வந்து ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. நல்லா கரெக்டான உப்பு உரப்பு எல்லாமே சூப்பராக இருந்தது. குளிச்சுட்டு நாங்கள் வரும்போது டைம் வந்து பார்த்திங்க அப்படின்னா மூணு இருபது ஆயிடுச்சு. ஸோ வந்து மூன்றரை மணிக்கு பந்தி ரெடி ஆயிடுச்சு. குளிச்சுட்டு வந்ததும் பசியில் வந்து நாங்கள் வந்து சாப்பிட உட்காந்துட்டோம். அவ்வளோ சூப்பராக அந்த மட்டன் வந்து வெந்திருந்தது, சூப்பராக இருந்தது. அதாவது என்ன சொல்கிறது, பாபநாசம் அப்படின்னு சொ அந்த ஃபங்க்ஷன் சொன்னோடனே நாங்கள் வந்து ஒரு ஒரு ஒன் மந்த்துக்கு முன்னாடியே பிளான் பண்ணி நாங்கள் வந்து அதை ஒரு கல்லில் ரெண்டு மாங்காய் அந்த மாதிரி நாங்கள் ரெடி ஆகிட்டோம். ஸோ வந்து இந்த ஃபங்க்ஷனையும் முடிச்சுட்டு நாங்கள் வந்து நல்லா ஒரு சுற்றுலா மாதிரியும் போகலாம் அப்படின்னு சொல்லி கிளம்புனது தான் இந்த பாபநாசம். ஸோ மறக்காமல் பிடிச்சிருந்தது அப்படின்னா இதுக்கு ஒரு லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
தெரியுது. ஆனா ஓயல செவுரு நிறைய இருக்கு மாதிரி தெரியுதுண்ணே.